என்ன பண்ணுறது? சரி, ஊருக்கு போனவங்க வர வரைக்கும் இந்த பஜனை புத்தகத்தில் என்னென்ன பாட்டெல்லாம் இருக்குன்னு பார்ப்போம். ஏன்னா நாளையிலேருந்து பஜனை வேற பாடணும் கோயிலில். பழைய புத்தகம் மாதிரி இல்லை, இப்போ எல்லாம் இருக்கிற புத்தகங்கள் ரொம்ப சுருக்கமாக கொடுத்துருக்காங்க. சரணம்லாம் 108 சரணம் இருக்குது. ஓகே, வேற படிக்கிற மாதிரி பாட்டு என்ன இருக்குது? வந்தோமையா சபரி வந்தோமையா, கட்டேந்தி சபரிக்கு வந்தோமையா. நல்லா இருக்கு. இது நம்ம பழைய பாட்டு, நம்ம முந்தி பாடுற பாட்டு. அடுத்து என்ன இருக்கு? தள்ளாடி தள்ளாடி நடை நடந்து நாங்க என்ன கூப்பிட்றான்? ஹலோ,
ஹலோ சாமி, என்ன செய்றீங்க?
ஆ சொல்லு. நானும் அதான் சாமி, நாளைக்கு பஜனை தொடங்குதுல, அதுக்கு இந்த பாட்டு புத்தகத்தில் என்ன பாட்டெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்துக்கிருந்தேன்.
ஆமா. ஆ சரி சரி.
ம், நீங்கள் என்னாச்சு போன காரியம்?
சரி சரி. ஆ இந்த பார்த்துட்டு இருக்கோம் சாமி. நான் வர ஒரு 6 மணி ஆகும்.
சாயந்தரம் ஆயிருமா?
ஆமா, மழை வேற லைட்டா வர மாதிரி இருக்குது.
சரி.
நம்ம ஊர்ல மழையா?
இல்லை, லைட்டாக வெயில் அடிச்சிட்டு இருக்கு, ஆனால் மோடம் போட்டிருக்கு, எந்நேரம் வேணாலும் பெய்யும்.
சரி சார், மேல துணி காய போட்டிருக்கேன், எடுத்துருங்க.
எடுத்துடுறேன் எடுத்துடுறேன் எடுத்துடுறேன்.
ஆ சரி, அதான் உங்களுக்கு பசிக்கும்னு நான் தட்டாப்பயிறு வேக வச்சு வச்சுட்டு வந்திருக்கேன்.
ஆ அப்படியா?
ஆ.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம காலையில் எனக்கு ஒரு டம்ளர் நிறைய பால் இது கொடுத்தியா, அதுவே ஃபுல்லாக வயிறு ஃபுல்லாக இருக்குது.
ம். இருந்தாலும் அதான் வேக வச்சு, இல்லை ஒரு வேளை பசிக்கும்னு நான் வேக வச்சுட்டு வந்திருக்கேன், பாருங்க.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி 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 சரி.
ம்.
அப்போ நீங்கள் வர 6 மணி ஆயிருமா?
ம். ஆமாங்க, நான் வர 6 மணி ஆயிரும்.
சரி, ஓகே.
பார்த்துட்டு வந்துடுறேன், நீங்க எது பாருங்க.
ஒன்றும் இல்லை, பொறுமையாக வாங்க, நான் பார்த்துக்கிறேன்.
ஆ சரி, மறந்துடாதீங்க, குக்கர்ல இருக்கு.
எனக்கு ஒன்றும் இல்லை, எனக்கு ஒன்றும் பெரிய பசி இல்லை, இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் பொறுமையாக வாங்க.
ம்.
அதான் பயிர் வச்சிருக்கின்றிய, நான் பார்த்துக்கிறேன்.
ஆமா. ஆ சரி சாமி, பார்த்துட்டு.
சரி, ஓகே, பார்த்து கவனமாக வாங்க. ம், சரி, சூப்பர்.
ஆ சரி சாமி.
நான் இவங்க வருவாங்கன்னு வர வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். காக்கா கத்துது. ஓகே, தள்ளாடி தள்ளாடி அப்படின்னு நடந்து நல்லா இருக்கு இந்த பாட்டு. சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா, சாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா. இது எப்படி என்ன டியூனில் பாடுறதுன்னே தெரியலையே. சரியாப்பா, கிட்டத்தட்ட 48 பக்கம். ஹரிவராசனம் சுவாமி விஸ்வமோகனம். நம்ம நட சாத்தும் போது இந்த பாட்டை சபரிமலையில் போடுவாங்க. ஜேசுதாஸ் வாய்ஸில் சூப்பராக இருக்கும். இதெல்லாம் பஜனைக்கு செட் ஆகுமா என்னன்னு தெரியலையே. கடைசியாக வழிநடை கோஷங்கள். சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே பகவானே பகவதியே.
கிட்டத்தட்ட ஏதோ ஒரு பேஜே இருக்கு. பரவாயில்ல, இந்த வட்டம் இதை வச்சு கலக்கி எடுக்கிறோம் பஜனை பாடி. ஓகே, லைட்டாக அவள் சொன்ன பயிரை சாப்பிடலாம் போல இருக்குது, பசிக்கிற மாதிரி இருக்கு. பயிரை போய் சாப்பிடுவோம் கொஞ்ச நேரம் அவன் வர வரைக்கும். நல்ல வேளை அவ சொன்னது சரியா போச்சு. லைட்டாக பசிக்குது. என்னதான் இப்படி தட்டாம்பயிரில் பண்ணியிருக்காங்க சாமின்னு பார்ப்போம். ஆட்டா ஆட்டா சுட சுட இருக்கு பயிரை. கம்ம கம்ம கம்மன்னு சாப்பிட்ற வேண்டியதான். ஒரு தட்டு எடுத்து. இது என்ன சோறு இருக்குது, ஏன் முதல்ல நம்மகிட்ட சொல்லலவ? கொஞ்சமா இருக்கனால சொல்லலையோ? சரி ஓகே, எதுக்கு எதுக்கு பயிறு போட்டு சாப்பிடணுமா இருக்கிற பசிக்கு. நல்லா கொலைய வச்சுருக்க பரவாயில்ல. பொறுமையாக உட்காந்து சாப்பிடுவோம். நல்லா மணக்கு. நம்ம ஊர் பயிரா இருக்குமோ? பசிக்கு எதா இருந்தாலும் சாப்பிடலாம் போல இருக்கா. இருந்தாலும் பொண்டாட்டி பிள்ளைகளோட உட்காந்து சாப்பிட்ற மாதிரி ஒரு நிம்மதி இல்லைப்பா. ஆமா, இது ஃபுல்லாக சாப்பிட்டாலும் பசி நிற்காது போல இருக்கே. ஒன்று பண்ணா என்ன, இருக்கிற தட்டாம்பயிரை வச்சு லைட்டாக அவசர அவசரமாக டக்குன்னு ஒரு கிரேவி ரெடி பண்ணி இருக்கிற சோத்தை அந்த கொஞ்சம் சோத்துல போட்டு சாப்பிடுவோமா? அது மட்டும் இல்லாமல் அந்த பயிர் பூரா செஞ்சால் சாயங்காலம் அவங்களும் வந்து சாப்பிட்டுக்குவாங்க. நல்ல யோசனை. ஏன்னா இதை சாப்பிட்டு கட்டுப்படி ஆகாது. இருக்கிற பயிரை ஒரு கிரேவியாக வச்சுருவோம், அதான் சரி.
பாருங்க, இப்போ என்ன பண்ண போறோம்னு கேட்டால், அடிக்கடி நான் பிள்ளைகளுக்கு இதுமாதிரி நிறைய டைம் செஞ்சு கொடுத்துருக்கேன். சும்மா சட்டு சட்டுன்னு ஒரு 5 நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாம். அருமையான இந்த தட்டம்பயிரை வச்சு ஒரு கிரேவி, சாப்பிடாதவங்க கூட சாப்பிடுவாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கறி குழம்பை மிஞ்சிய சுவைன்னு வாங்க பாருங்க, அந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். டக்கு டக்குன்னு ஆரம்பிச்சிருவோம், பசிக்குது. இதுக்கு வந்து சும்மா ஒரு 10 பல்லு சின்ன வெங்காயம் தான் போதும். அப்புறமா ஒரு பாருங்க, மீடியம் சைஸில் ஒரு 3 தக்காளி பழம் ப்ளஸ் பச்சை மிளகா. பச்சை மிளகா ஒரு 2-3 எடுத்துக்குவோம். பச்சை மிளகா ஒரு 2-3 மிளகா. இதை வச்சு தான் நம்ம கிரேவி பண்ண போகிறோம். இப்போ இந்த சின்ன வெங்காயம் இருக்கிறதுலே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா காரமாக இருக்கும், ஆனால் வேலைப்பாடு அதிகமாக இருக்கும். அதனால் இந்த சின்ன வெங்காயம் உரிக்கிறது, கட் பண்ணுறதெல்லாம் காட்டி டயத்தை வேஸ்ட் பண்ணோன்னா இதை ரெடி பண்ணிவிட்டு அப்படியே நேராக ஸ்டவ்வுக்கு போயிடுவோம். ரைட்டு, இப்போ நம்ம வச்சுருக்க சின்ன வெங்காயம் எல்லாத்தையும் உரிச்சாச்சு. இந்த மாதிரி ஒரு சின்ன ஜாரில் நம்ம உரிச்சு எடுத்து வச்சுருக்க வெங்காயத்தை போட்டுருவோம். அதுக்கப்புறமா 3 மீடியம் சைஸ் தக்காளி பழம், இதை வந்து இந்த மாதிரி தண்டை எடுத்துட்டு அப்படியே போட்டுருவோம். நம்மகிட்ட இந்த 3 தக்காளி பழத்தையும் போட்டாச்சு. இது கூடவே ஒரு 2 பச்சை மிளகா, அதோட காம்பை கிள்ளிட்டு 2 பச்சை மிளகாயும் வச்சுருவோம். பாருங்க, ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு போதும், அவ்வளோதான். இதை வந்து என்ன பண்ணுறோம், அப்படியே இந்த மூடியை போட்டு அரைச்சி எடுத்துக்கிறோம். தக்காளியை வந்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துட்டோம். நம்ம போட்ட வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி, கொஞ்சம் சோம்பு போட்டு அரைச்சி நல்லா பேஸ்ட்டாக எடுத்துட்டோம். அது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி அந்த பாத்திரத்தை வச்சு சமைக்க போகிறோம். ஓகே, இந்த பாத்திரத்தை வச்சுக்குவோம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுருவோம். சட்டி சூடானதான் சும்மா ஒரு 25 ml எண்ணெய் ஊற்றிட்டு, எண்ணெய் நல்லா காஞ்சி வந்துருச்சு. ஒரு அரை டீஸ்பூன் கடுகு உளுந்தம் பருப்பு, ஒரு 1/4 டீஸ்பூன் ஜீரகம், இது ரெண்டும் சேர்த்து நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா ஒரு கைப்பிடி கருவேப்பிலை போட்டு அப்படியே ஒரு பெரட்டு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட், கூடவே நம்ம அரைச்சி வச்சிருக்கோம் பாருங்க தக்காளி பேஸ்ட்டு, அதையும் சேர்த்துக்கணும்.
அந்த ஜாரில் இருக்க பேஸ்ட்டையே கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதையும் அலசி இதில் ஊற்றிடுவோம். இப்போ இதுக்கு கொஞ்சமாக தேவையான அளவு, ஏற்கனவே நம்ம பயிரில் வந்து உப்பு போட்டிருக்காங்க, இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்குவோம். கொஞ்சம் போட்டு அப்படியே நல்லா கிளறி விடுவோம். இந்த இப்போ நம்ம சேர்த்த அந்த பேஸ்ட் எல்லாமே நல்லா வத்தி போய் சுருங்கி வரணும். ஏன்னு கேட்டால் நம்ம வந்து வதக்காமல் பச்சை அரைச்சிருக்கோம். ஃபுல் ஃப்ளேமில் வச்சு வதக்கலாம், நல்லா தாராளமாக ஃபுல் ஃப்ளேமில் வச்சு வதக்கலாம். அதான் சட்டு சட்டுன்னு ஒரு 2 நிமிஷத்தில் வதங்கி வந்துடும். பாருங்க, இந்த மசாலா நம்ம பேஸ்ட் சேர்த்த பேஸ்ட்டில் இருக்கக்கூடிய தண்ணியெல்லாம் ட்ரை ஆகி எப்படி சுக்கா மாதிரி எப்படி வதங்கி வந்துருச்சு பாருங்க. பார்க்குறதுக்கு அப்படியே ஊறுகாய் மாதிரி இருக்கா? நம்ம இது வரைக்கும் எதுவுமே மசாலா எதுவுமே நம்ம சேர்க்கவே கிடையாது. இப்போ தான் மசாலா சேர்க்க போகிறோம். அடுப்பை இப்போ லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கொஞ்சம் மசாலா பொடி சேர்க்க போகிறோம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் பொடி போட்டுக்குவோம். சும்மா கால் டீஸ்பூனில் பாதி அளவுக்கு மஞ்சள் பொடி. இது வந்து நம்ம வீட்லேயே அரைச்ச குழம்பு மிளகாய் பொடி. இது மட்டன் குழம்பு, சிக்கன் குழம்பு, எல்லா குழம்புக்கும் போடலாம். இதில் வந்து ஒரு 1.5 டீஸ்பூன் போட்டுக்குவோம். சேர்த்துட்டு அப்படியே அந்த மசாலா பொடி அந்த எண்ணெயில் சேர்த்து ஃப்ரை ஆகுற மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணுவோம். இப்படியே நம்ம சாப்பாட்டில் போட்டு பெசரி சாப்பிடுவோம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அந்த பொடியும் சேர்த்து நல்லா அந்த அளவுக்கு அப்படி ஃப்ரை பண்ணதுக்கு அப்புறமா தண்ணி சேர்க்க போகிறோம். அதாவது இந்த மசாலா இருக்கு பாருங்க, அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி போதும். நல்லா குழம்பு மாதிரி வேணும், நல்லா தண்ணியாக குழம்பு வேணும்னா நிறைய ஊற்றிக்கலாம். நமக்கு வந்து ஒரு கிரேவி டைப்பில் வேணும், அதனால இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கோம். அப்படியே அந்த தண்ணி மசாலா எல்லாம் ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகுற மாதிரி மிக்ஸ் பண்ணுவோம். கொதிச்சு வரட்டும். கொதிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறமா கரெக்டாக ஒரு 2 நிமிஷம் கொதிக்கணும். இப்போ வந்து இந்த பொடிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சரியாக இருக்கான்னு பார்த்துக்குவோம். உப்பு 2 போட்டுக்குவோம். பாருங்க, இது கொதிக்க ஆரம்பிச்சு கரெக்டாக ஒரு 1.5 நிமிஷம் பக்கம் ஆச்சு, போதும். அந்த ஆயிலெலாம் அப்படியே மேலே மிதக்க ஆரம்பிச்சிச்சு பாருங்க. கரெக்டான கண்டிஷன் இது. இப்போ நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம், நம்ம கட் பண்ணி வச்சிருக்க ஒரு கையளவு மல்லித்தழை, அதுக்கப்புறமா நம்ம வேக வச்சு எடுத்து வச்சிருக்க அந்த பயிர், அவ்வளோதான். எல்லாத்தையும் சேர்த்து அப்படியே கலக்கும். பாருங்க, இப்படியே எடுத்து சப்பாத்திக்கோ இந்த மாதிரி ரொட்டி ஐட்டங்களுக்கு இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டா நான் வேற லெவலில் இருக்கேன். ஆனால் இப்போ நம்ம சாப்பாட்டுக்கு சாப்பிட போகிறதுனால தண்ணி பத்தாது, இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்குவோம். பாருங்க, நம்ம தண்ணியெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. உப்பு செக் பண்ணி பார்த்தாச்சு. ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்படியே மூடி வச்சிருவோம். கரெக்டாக நம்ம இப்போ மூடி வச்சு 2 நிமிஷம் ஆச்சு. ஓப்பன் பண்ணுவோம். பாருங்க, பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்கு. சும்மா வேற லெவலில் வாசனை.
பயிறு நல்லா கொலைய வந்திருக்கு. நம்ம வச்ச கிரேவியும் சூப்பராக ரெடி ஆகி வந்துருச்சு. இப்போ வந்து ஃபைனலாக நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த மாதிரி பருப்பு கடையிற மத்து இருக்கும் பாருங்க நம்ம வீடுகளில், இந்த மத்தை வச்சு லைட்டாக அப்படி மசிச்சு விடுறோம் பயிரை. மசிச்சா எல்லா பயிருமே நசுங்கிறாது. நம்ம நசுக்கிறதுல கொஞ்சம் கொஞ்சம் நசுங்கும். அந்த குழம்பு வந்து கொஞ்சம் டைட்னஸ் கிடைக்கும். நம்ம வீடுகளில் முந்தியெல்லாம் மசாலா அரைச்சி ஊற்றுனேன்னு ஊற்றுவாங்க பாருங்க, அவ்வளவு தேவையே இல்லை. இதுவே நல்ல டைட்னஸ் ஆயிரும் பாருங்க. நான் முதல் தண்ணியாக இருந்துச்சுல, நான் முடிச்சோன்னே பாருங்க எவ்வளோ டைட்னஸாக ஒரு குழம்பு வந்து கிரேவி மாதிரி வந்துடும். சாப்பாட்டுக்கு எதுக்கு வேணாலும் ஊற்றி சாப்பிடலாம். இப்போ பாருங்க டைட்னஸை, முதல் பச்சை தண்ணி மாதிரி இருந்துச்சுல, அந்த குழம்போட திக்னஸை பாருங்க, தெரியுதா? அப்படியே சாப்பாட்டில் ஊற்றி சாப்பிட்டா எப்படி இருக்கும்? அவ்வளோதாங்க. இதை இறக்கி வச்சா இன்னும் கொஞ்சம் டைட்னஸ் கூடும். அதனால் இதுவே போதும். தரமாக நம்ம எதிர்பார்த்த மாதிரி ஒரு அருமையான தட்டாம்பயிறு அவசரடி குழம்பு ரெடி பண்ணிட்டோம். இப்போ நல்ல பசி, சாப்பாட்டில் போட்டு சாப்பிட போகிறோம். ஓகே, ஆஃப் பண்ணிடுவோம். ஓகே, குழம்பு ரெடி பண்ணிட்டோம். நம்மகிட்ட இருக்க அந்த சாப்பாட்டை தட்டில் போட்டு போதும் நம்ம ஒரு ஆளுக்கு சாப்பாடு. அப்படியே லேட்டானதுனால கொஞ்சம் கட்டி ஆகிடுச்சு. அப்படியே தட்டாம்பயிர் குழம்ப ஊற்றி அப்படி பெசரி அடிப்போம். நல்ல பசிக்கேற்ற அருமையான குழம்பு. சாப்பிட்டு பார்த்துருவோம். இந்த பயிரோடு சேர்த்து நல்லா பயிராக எடுத்து சாப்பிடணும் சோறோட. ஏன்னா சோறு கம்மியாக இருக்கு. தரமான சம்பவம். பிள்ளைங்க மிச்சு போவாங்க வந்து சாயங்காலம் சாப்பிடும்போது, ஏன்டா பயிர் வந்து பயிர் குழம்பா இருக்கு அப்படின்னு சொல்லி ஆச்சரியப்பட போறாங்க. உண்மையிலே சரியான டேஸ்ட்டு. ஒரு சிலர் கேட்குறாங்க, நீங்களா சாப்பிட்டு எப்படி டேஸ்ட்டுன்னு சொல்றீங்கன்னு. இதே மாதிரி கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க, அதுக்கப்புறம் கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக வேற லெவலில் இருக்கு. குறிப்பாக இப்போ நம்ம செய்த மெத்தேடுக்கு வந்து தட்டாம்பயிருக்கு பதிலாக மொச்சை பயிரோ சுண்டலோ இதெல்லாம் யூஸ் பண்ணி பாருங்க, வேற லெவலில் இருக்குது. எனக்கு நல்ல பசி, சோறு தான் கொஞ்சம் கம்மியாக போச்சு. பயிர் குழம்பு இன்னும் கூட ஊற்றி அடிக்கலாம். ஓகே, அப்படியே நான் கண்டினியூ பண்ணுறேன்.
இதே மெத்தடை யூஸ் பண்ணி கண்டிப்பாக ஒரு முறை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு அது எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதேமாரி வேற ஒரு அருமையான வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய்.